ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் அவரைக்கொட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும்? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பச்சை கொட்டையில் வைக்கிறது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும். தை மாதத்துலேருந்து மாசி மாதம், அந்த 2 மாதம் தான் கிடைக்கும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் பச்சைக்கொட்டை குழம்பு. அதை நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் அம்மா அதை பிதுக்கிட்டு குழம்பு வைப்பாங்க பாருங்கள். அது சொல்லவே முடியாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் செட் ஆகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு விட்டுறதில்ல, இதை அப்படியே காய விட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அந்த அவரைக்கொட்டையை அடித்து வருஷம் ஃபுல்லாக வச்சுக்குவோம். வாரத்துக்கு ஒரு நாளாவது அவரைக்கொட்டை குழம்பு வைக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவரைக்கொட்டை சாப்பிட்டா ரொம்ப நாள் வாழலாம், நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட எங்கள் ஊரெலாம் சொல்லிக்குவாங்க. நீங்களும் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இதெல்லாம் சீசனுக்கு கிடைக்கிறதுனால பயங்கர ஹெல்தி, யாரும் விட்டுறாதீங்க. இதுதான் வந்து காஞ்ச அவரைக்கொட்டை. இது வந்து இந்த வருஷத்துக்கே யூஸ் பண்ணுறதுக்காக சேவ் பண்ணி வச்சுருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேலம் சைட்லாம் அவரைக்கொட்டை குழம்புனா அவ்வளோ ஃபேமஸ்ங்க. ஹோட்டலில் போனால் கூட அவரைக்கொட்டை குழம்பு, கல்யாண வீட்டுக்கு போனால் கூட இங்கே அவரைக்கொட்டை குழம்பு தான் இருக்கும். இப்போ யாராவது வெறும் குழம்பு மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஹோட்டலில் போய் என்ன குழம்புன்னு கேட்டால் அவரைக்கொட்டை குழம்பு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ ஃபேமஸ் அவரைக்கொட்டை குழம்பு சேலம் சைட்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவரைக்கொட்டை குழம்பு சாப்பிடுங்க, ஒரு நீண்ட ஆயுளோடு இருங்க. அதுக்கு கண்டிப்பாக அவரைக்கொட்டை சாப்பிட்ணும், அப்போ தான் 100 வருஷம் வாழ முடியும்.